எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். அதிமுகவோட கூட்டணி போகாத பாமகவை விமர்சித்தும் பாமக இருக்கிற கூட்டணிக்கு நாங்க வாக்கு செலுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல லெட்டர்பேடு வன்னிய அமைப்புகள் வந்து சமூக வலைதளங்கள்லையும் அவர்களை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல யூடியூப் சேனல்களையும் உட்காந்துக்கிட்டு பலவிதமான விமர்சனங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பலவிதமான முன்னெடுப்புகளும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாமக பாஜக கூட்டணி அமைத்த பிற்பாடு அதிமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பின இதே ஆட்கள் தான் அதிமுக, பாமக, பாஜக அப்படின்னு சட்டமன்ற தேர்தலையும் முன்னாள் நாடாளுமன்ற தேர்தலையும் இருக்கும் பொழுது இவர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்கு கேட்டு சுத்திட்டு இருந்த ஆட்களாகத்தான் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்த இந்த லெட்டர் பேடுகளை நினைச்சு பார்த்தா நமக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கோபம் வருது. புரியுதுங்களா? பாமக இருக்கிற கூட்டணியை தவிர்த்து யார்கிட்ட வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் போய் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. உங்களால இந்த சமூகம் அடைந்த நன்மை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏகப்பட்ட லெட்டர் பேடு வன்னிய அமைப்புகள் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி வைக்காம போனதுனால வன்னியர் சமூகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிரான விஷயம் அப்படின்னு பரப்புரை செய்ய வேண்டிய அவசியமும் தேவையும் என்னன்றதை தான் மீண்டும் மீண்டும் நான் கேள்வியா முன்வைக்கிறேன். அதிமுக வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை இறுதி நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் தான் அது இருந்தது. அதற்கு பிற்பாடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஊசலாடிட்டு இருக்கு. அந்த ஊசலாடிட்டு இருக்கிற பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு கடந்த ரெண்டரை வருஷமா வந்து அதிமுக வாயவும் திறக்கல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உன்னதமா சொல்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வாயை திறக்கலன்றத ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் மறந்து இப்படியாப்பட்ட ஒரு வேலையை சமூகத்துக்குள்ள குந்தகம் விளைவிக்கிற ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க? எனக்கு இதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு லெட்டர் பேடை வச்சுக்க வேண்டியது, நானும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு வச்சுட்டு இருக்குன்னு சொல்ல வேண்டியது, கண்டவனுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு கண்டவனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்ப வேண்டியதுக்கு உட்காந்துக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. ம் எவ்வளவு கேவலமான ஆட்கள் நீங்கெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். அதிமுக, பாமக, பாஜக கூட்டணியில் இருக்கும்போது திமுக கிட்ட போய் நின்னுக்கிட்டு திமுகவுக்கு தான் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் அப்படின்னு கடந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருந்த நீங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மேல மிகப்பெரிய பற்றுதல் வந்தது மாதிரி போய் உக்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்காக அதிமுக தான் நின்னுச்சு அப்படின்னு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு விஷயத்த வன்னியர் சமூகத்துக்கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் உங்களுக்கு எல்லாம் என்னன்னு கேட்டா பாமக மேல இருக்கிற வெறுப்பு, பாமக மேல இருக்கிற வெறுப்பு. உன்னுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னிய அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு அந்த வன்னிய அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் செலுத்திக்கிட்டு கண்டவங்கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் கிட்ட நின்னுக்கிட்டு அவங்க கொடுக்கிற அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்குள்ள குந்தகம் விளைவிச்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பிழைப்பா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கான முன்னேற்றமா அப்படின்னு எல்லா வன்னிய அமைப்புகளுமே நான் கேட்கிறேன். அதிமுகவுக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பின்னாடி இருந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு எல்லாம் என்ன? இதால வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது நன்மை இருக்கா? நான் கேட்கிறேன். நானு அதிமுக தன்னுடைய ரட்டல சின்னத்துக்காக தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா நிக்குது, எடப்பாடி மற்றும் அவர்களுடைய குழுவினர், வேற ஒண்ணுத்துக்குமே கிடையாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கப்படும் பொழுது நாங்க வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கியை கொண்ட மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்னதுனால சரி உங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இரட்டலையை ஒதுக்கி கொடுக்கிறோம், ஓபிஎஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட்டு வங்கியை ப்ரூவ் பண்ணாதான் ரெட்டலையை வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்திக்க முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்து போட்டு மோடியை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக விமர்சனம் பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு அதிமுக தனிச்சு நிக்கிறதுக்கான மிக முக்கிய காரணம் ரெட்டலை சின்னம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வெற்றி பெற்றா கூட மோடி கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெண்சாமரம் தூக்க போறாங்க. அப்படி தூக்கப்படும் பொழுது அதிமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெண்சாமரம் தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதிமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிற இந்த வன்னி அமைப்புகள் பூரா என்ன பேசுவீங்க சொல்லுங்க? என்ன பண்ணுவீங்க? என்னதான் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறீங்க? ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுக பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அஞ்சும் பத்தும் கிடைச்சா உடனே வந்து பாத்தீங்கன்னா பாமகவை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றதுக்கு வந்துட போறீங்க. இதை தானே செய்யறீங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சில அமைப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சி என் ராமமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருதுவர் ஐயா அவர்கள் மீதோ பாமகவின் மீதோ மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தி. என்னதான் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து நான் சமூகத்துக்கு செய்யறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா சட்டம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சவன், நான் சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போராடி நான் வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு கம்பி கட்டிக்கிட்டு தெரிஞ்சாலும் இந்த வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தியை நம்ப மாட்டேங்குது. ஏன் நம்ப மாட்டேங்குது அப்படின்னா செயல்பாடு சரி கிடையாது. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் நடத்தணும் அப்படின்னா ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய் நீங்க கொடுத்தா நான் கேஸ் நடத்தேன் அப்படின்னு சொன்ன உன்னதமான சமூக போராளி தான் சி என் ராமமூர்த்தி. புரியுதா? இதையெல்லாம் தாண்டி கொரோனா காலகட்டத்தில் வன்னியர் பொது சொத்து நல வாரியத்திலிருந்து பத்தாயிரம் கோடி எடுத்து நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் செயல் செலவு பண்ணுங்க அப்படின்னு இந்த ஆள் உட்காந்து லெட்டர் பேட் எழுதினவன் தான் சி என் ராமமூர்த்தி. எவன் அப்போ வீட்டு சொத்தை எவன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுக்கறது அப்படின்ற விஷயத்த நாமெல்லாம் கேள்வி கேட்டா இந்த ஆள்லாம் எங்க போய் மூஞ்சி வச்சுப்பான் சொல்லு பார்க்கலாம். இந்த பிழப்பு பழைக்கிறதுக்கு வேற எதனா பிழப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் பண்ணலாம். புரியுதுங்களா? பாமகவுக்கு எதிராக நீ செயல்படுற அப்படின்ற விஷயத்துல வன்னியர் சமூகத்தை கூறு போட்டுக்கிட்டும் வன்னியர் சமூகத்தோடைய பல விஷயங்களையும் பல அதிகார விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நீங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துட்டு இருக்கீங்க. என்ன ரெண்டரை வருஷமா கிழிச்சு தள்ளிட்டீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்காக? நீங்கெல்லாம் சொல்லுங்க, எங்கேயாவது போராட்டம் பண்ணியா? போராட்டம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தீ குளிச்சியா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிரை விட்டியா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவையோ திமுகவையோ எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது போராட்டங்களை பண்ணியிருக்கியா? ஒரு மயிரும் பண்ணல. பண்ணாம உட்காந்துக்க வேண்டியது, தேர்தல் வந்தா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பாமக விமர்சனம் பண்ண வேண்டியது. எவ்வளவு கேவலமான ஆட்கள். நாமளும் இந்த விஷயத்தெல்லாம் கடந்து போயிடணும், நாமெல்லாம் கடந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சா தினசரி ஒரு லெட்டர் பேடை போடுறாங்க. போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்தவர் எடப்பாடி, அவருக்கு தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துவோம், அவருக்கு தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலமா நிற்போம், நாங்கள்லாம் வன்னியர் சமூகத்தோடைய அமைப்புகளை கொண்டு நாங்கள்லாம் இந்தந்த அமைப்புகள் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் பேடு விஷயத்தை நான் பார்க்கிறேன். பார்த்தா நம்மளுக்கு அவ்வளவு வெறி வருது. என்னதாயா உங்களுக்கு எல்லாம் அரசியல் தெரியும்? முதல்ல இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது, இது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடி என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆக போறாரா? நான் கேட்கறேன். நானு நீ என்ன உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட முடியும்? நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில எவன் உட்காரானோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகார விஷயமா இருக்க போறான். அது ஈவன் வந்து பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது, அது விட்டுருங்க. பிஜேபி யாரு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், இந்த ரெண்டு தானே. இந்த ரெண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கணுமா இல்லையா? சோ அம்மா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலை சின்னத்துக்காக தன் தனியா போய் நின்னுக்கிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உச்சநீதிமன்றத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சொம்பு தூக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற அப்படின்னா நீ வன்னியர் சமூகத்துக்கான எந்த நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் புடுங்கி கொடுக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நானும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காத்துட்டு இருக்கிறேன், ஓவரா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? எடப்பாடி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில நமக்கெல்லாம் ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நானும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். நானும் வந்து பாமக பாஜக கூட்டணி அறிவிச்சிலிருந்து இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி கடந்து போவோம், என்ன போய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருந்தா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கடக்க முடியாது. உங்களுடைய அரசியல் தேவைக்காக, உங்களுடைய ரெட்டலை சின்ன தேவைக்காக நீ தனிச்சு நின்னுக்கிட்டு நீ என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறன்ற ஒரு போர்வையை மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? வன்னியர் சமூகத்துடைய வாக்கு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவதற்காக நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி காட்டுவதோடைய விளைவு என்ன? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வன்னியர் சமூகத்துடைய கையில இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது இல்ல. ரெண்டரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை தானே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்க எங்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல. இதெல்லாம் நாம பேசணும் அப்படின்னா எவ்வளவு பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அதிமுகவை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது வந்து இருங்க. குறிப்பிட்ட வன்னிய அமைப்புகளை லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறவன் போறான், பார்த்து இருந்துக்குங்க. தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் காணொலி பதிவு செய்யற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிடாதீங்க. எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கு, அதை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு வெளிப்படையா நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.